பக்தியில் சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்களுள் முதல் ஆழ்வார் பொய்கையாழ்வார் ஆவார். இவர் காஞ்சியில் உள்ள சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவிலில் உள்ள குளத்தில் தாமரை மலரில் பிறந்தார். பொற்றாமரை பொய்கையில் தோன்றியதால் பொய்கையாழ்வார் என பெயர் பெற்றார் என்று புராணங்கள் கூறுகின்றன. சில ஆழ்வார்கள் திருமாலின் கையில் உள்ள ஆறு ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறந்தவர்கள் என்பது வைணவ நம்பிக்கை. இதன்படி பொய்கையாழ்வார் பஞ்ச சன்யம் எனப்படும் புனித சங்கின் அம்சமாவார். இவரால் அந்தாதியாக பாடப்பட்ட நூறு பாடல்கள் முதல் திருவந்தாதி எனப்படுகின்றது. முதன் முதலில் விஷ்ணுவின் பத்து அவதாரங்களையும் பாடியவர். தனித்தனியாக தலயாத்திரை மேற்கொண்ட பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் திருக்கோவலூரில் ஒரே சமயத்தில் நுழைய பெருமழை உண்டானது. அப்போது மூவரும் ஒரு சிறிய குடிசையில் ஒதுங்க, அந்த சிறிய இடம் ஒருவர் படுக்கலாம், இருவர் உட்காரலாம், மூவர் நிற்கலாம் எனும் அளவில் இருந்தது. நான்காவதாக திருமால் வந்து நெருக்கத்தை மேலும் அதிகப்படுத்தி மூவருக்கும் அருள் புரிந்தார். அந்த அனுபவத்தின் பேரிலே மூவரும் தங்கள் தெய்வீக பாடல்களை பாடினர். அவை முதல் மூன்று திருவந்தாதிகளானது. ஹரியும் சிவனும் ஒன்றுதான். ஹரியை வணங்குபவர்கள் சிவனை வெறுக்க வேண்டாம், சிவனை வழிபடுபவர்கள் ஹரியை பழிக்க வேண்டாம் என்று. சமய பூசல்கள் அதிகம் இருந்த காலத்திலேயே சமய ஒற்றுமையை வலியுறுத்திய முன்னோடி பொய்கையாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.